அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. இன்னைக்கு தான் நீங்க நம்மளோட சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு விடயத்தை பேசுவதற்காக இந்த ஒரு காணொலி. நம்ம செம்மணி தொடர்பாக சோர்ஸ்லயும் நிறைய பேசியிருப்போம். இப்போ இலங்கையில பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருள், அனைவரது கண்களையும் கலங்க வைக்கக்கூடிய சம்பவங்கள் செம்மணி விவகாரம் தொடர்பான செய்திகள் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கு. அப்படி நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்ட கைக்குழந்தையினுடைய என்பு தொகுதி மேலும் மேலும் செம்மணி விவகாரம் தொடர்பில் இலங்கை வாழ் மக்கள் மட்டுமல்ல, உலக வாழ் மக்கள் அனைவருமே இந்த செம்மணி விவகாரம் தொடர்புல அவங்களுடைய மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி இந்த செம்மணியில இப்போ என்ன நடக்குது, என்ன நிலவரத்துல இருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடம் கழித்து மிகவும் பேசு பொருளாக அன்றைய காலகட்டத்தில் செம்மணி என்ற இடத்துல அமைக்கப்பட்ட முகாம்கள்ல மக்கள் படுகொலை செய்து புதைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில தற்போது ஆதாரங்கள் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்க அகழ்வாராய்ச்சியினூடாக இதுல பல எண்பு தொகுதிகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டே இருக்கு. தற்போது வரையிலும் நூற்று பதினெட்டாக கிடைக்கப்பெற்ற எண்பு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கு. இதுல கடந்த காலங்கள்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சோமரத்ன ராஜபக்ச அப்படிங்கிறவர் வந்து இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்ல போறதா சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான சிஐடி விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பான மேலதிக விடயங்கள் எதிர்வரும் காலங்களிலையும் வெளிவரலாம். அப்படி இருக்கும்போது இந்த செம்மணியில கண்டெடுக்கப்பட்ட சில உடைகள், அதே மாதிரி அங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை அடிப்படையாக வைத்து காணாமல் ஆக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அப்படி அவர்களுடைய உறவினர்களை வரவழைத்து அதனூடாக இந்த பொருட்களை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் நேற்று முன்தினம் இந்த அடையாளம் காட்டக்கூடிய செயற்திட்டத்துக்காக இருநூறு பேர் வரவழைக்கப்பட்டார்கள். காணாமலாக்கப்பட்டோர் உறவினர்கள் இருநூறு பேர். இருநூறு பேர் வரவழைக்கப்பட்டும் அவர்களால அந்த பொருட்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியல அப்படின்னு சொன்னா, இறந்து போன யாரும் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த ஒரு பொருட்களுக்கும் யாருமே வந்து உரிமை கோரல. அப்போ இந்த எண்பு தொகுதிகள் அப்படியே இருக்கு, நூற்று பதினெட்டாக உயர்வடைந்திருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் நடந்த அகழ்வாராய்ச்சி, ஒவ்வொரு நாளுமே அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டே தான் இருக்கு இந்த செம்மணி பகுதியில. அப்படி நேற்றைய தினம் நடந்த அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம் என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஷார்ட் வீடியோல போட்டிருப்போம். அதாவது நீங்க கொன்னு புதைக்கிறீங்க அப்படிங்கிற யுத்தம் செய்யக்கூடிய, போராடி போராடக்கூடிய, சண்டையிடக்கூடிய வயதை உடைய ஒருத்தரை வந்து கொல்றது அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஆனா நம்ம கடந்த காலங்களை பார்த்தோம், சிறுவர்களுடைய எவ்வளவோ எண்புக்கூடுகள், எண்பு தொகுதிகள் இந்த செம்மணி அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்டது. அதே மாதிரிக்கு நேற்று முன்தினம், நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்ட எண்பு தொகுதி ஒரு கை குழந்தையினுடைய எண்பு தொகுதி. அந்த கை குழந்தை என்ன பாவம் செய்தது? இந்த கை குழந்தையை கொன்று புதைக்க எப்படி மனம் வந்தது? இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அடுத்ததான் இந்த செம்மணி விவகாரம் தொடர்புல பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் வேண்டும் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான செய்திகளை தேடி சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். செம்மணி விவகாரம் தொடர்புல கூடிய விரைவில் நீதி வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.